لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ومولانا محمد صلى الله عليه وعلى آله وصحبه ومن تبعهم إلى يوم الدين. أما بعد، قال الله عز وجل: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ووصى بها إبراهيم بنيه ويعقوب يا بني إن الله اصطفى لكم الدين فلا تموتن إلا وأنتم مسلمون. وقال نبينا صلى الله عليه وسلم: كلكم راع وكلكم مسؤول عن رعيته، أو كما قال عليه الصلاة والسلام. அருமையானவர்களே, பாக்கியம் நிறைந்த ரமலான் நம்மை விட்டு பிரிந்த பிறகு அதுக்கு அடுத்தக்கூடிய வாழ்வை நோக்கி நகர்ந்திருக்கிறோம். ரமலான் பள்ளிகள் எல்லாம் நிரம்பிய காட்சியை பார்த்தோம். ரமலான் ஈதுடைய பிறை, அது பள்ளிக்கும் விடுமுறையான பிறை என்பதை போன்று எல்லா பள்ளிகளும் வெறிச்சோடி கிடக்கிறது. சமீபத்தில் ஒரு வாசகம் கூட இப்படி பார்க்கப்பட்டது. மனிதனுடைய வயிறுகள் எல்லாம் காலியாக இருந்தபோது பள்ளிகள் நிரம்பி வழிந்தன. நோன்பு பிடித்த நிலையில் எல்லா முஸ்லிமுடைய வயிறுகளும் காலியாக இருந்தது. இன்னொரு பக்கம் பள்ளிகள் எல்லாம் வணக்கங்களால் நிரம்பி இருந்தது. எல்லா தொழுகையிலும் மக்கள் கூட்டம் இருந்தார்கள். ஜும்மாவை போன்று ஒவ்வொரு ஃபர்லுடைய தொழுகைக்குள்ளும் கூட்டங்கள் வருவதை நம்மால் பார்க்க முடிந்தது. ஆனால் எப்பொழுது மனிதனுடைய வயிறுகள் நிரம்ப ஆரம்பித்ததோ பள்ளிகள் காலியாகி விட்டது. இந்த வாசகம் ஏதோ பார்ப்பதற்கு ரசனையாக இருந்தாலும் யதார்த்த உண்மை வெளிக்காட்டுகிறது. மனிதன் வயிற்றை காலியாக வைத்திருந்த போது பள்ளிகள் நிரப்பினான், வயிறு நிரம்பிய சமயத்தில் பள்ளிகளை காலியாக்கினான். இதெல்லாம் நமக்கு எதை உணர்த்துகிறது என்று சொன்னால், நம்முடைய சமூகம் பக்குவப்படுவதில் மிகுந்த அவகால பாதாளத்துக்கு செல்லப்பட்டிருப்பதை உணர்த்துகிறது. ரமலான் என்பது அந்த மாதத்தோடு இருக்கிற அமலுக்கு சொல்லப்படுவதல்ல. நம்முடைய பெரியார்கள் சொல்லுவார்கள், ரமலான் விடை பெறுகிறது என்று சொன்னால் அந்த வருடத்துடைய ரமலான் விடை பெறுகிறது தான் அர்த்தம். அமல்கள் விடை பெறுவதல்ல, தொழுகைகள் விடை பெறுவதல்ல, உங்களுடைய நற்கர்மங்கள் விடை பெறுவதல்ல, அது மௌத்து வரை இருக்கணும். ரமலான் வருடந்தோறும் விடை பெறுவது அந்த வருடத்திற்கான விடுமுறை.
ஆனால் அமலுடைய விடுமுறை என்பது இந்த உடலிலிருந்து உயிர் வாங்கப்படுகிற இந்த கடைசி வினாடி வரை செய்யப்பட வேண்டும். இதுதான் ஒரு முஸ்லீமுடைய யதார்த்த நிகழ்வாக இருக்க வேண்டும் என்பதாகெல்லாம் நம்முடைய பெரியவர்கள் நினைவுபடுத்துவார்கள். நமக்கு இப்படி ஒரு கேள்வி எழலாம், ஏன் இப்படிப்பட்ட ஒரு வறட்சி இந்த சமூகத்தில் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது? ரமலானில் நிரம்பிய பள்ளிவாசல் ரமலான் அல்லாத காலங்களில் எங்கு சென்றார்கள்? இதற்கெல்லாம் ஒரே விடை, ஒரு தெளிவான பார்வை கிடைக்கணும்னா ஒன்றே ஒன்று, நாம் சிறார்களில் பக்குவப்படுத்தப்படலை. நம்முடைய வளர்ப்பு விகிதத்தின் போது இந்த பள்ளியோடு நமக்கு நெருக்கம் ஏற்படலை. யாருடைய சிறார் பருவம், யாருடைய இளமை கால பருவம், யாருடைய அந்த படிக்கக்கூடிய பருவத்தில் பள்ளிகளான தொடர்பு இருக்குமோ இவர்கள்தான் வாழ்க்கையினுடைய எல்லா நிகழ்வுகளிலும் பள்ளிக்கு வரக்கூடியவங்களா இருப்பாங்க. இன்னைக்கு நம்ம கூட நிறைய பேர்த்துக்கு இந்த கேள்வி வருதா இல்லையா? ஒரு காலத்துல நாம் பள்ளியோடு தொடர்பு இல்லாதனாலதான் இன்னைக்கு பள்ளிக்கு நம்ம நாள் வர முடியல. இன்றைய சமூகம் பள்ளி விட்டு தூரமாக்கப்படும் சொன்னா நாளைக்கு இவர்கள் பள்ளி விட்டு தூரமாயிருவாங்க. அருமையானவர்களே, நம்முடைய சிறார்களுடைய பருவம் நமக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிற நம்முடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தில் மிக குறிப்பாக மார்க்க விஷயத்தில் அதிகம் கவனம் எடுக்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். யாருடைய இளமை பருவம், சிறு வயதுடைய பருவம் பள்ளிகளோடு மார்க்கத்துடைய ஈர்ப்புகளோடு இருக்குமோ இவர்கள் எல்லா காலத்திலும் பள்ளியை நேசிப்பாங்க, எல்லா காலத்திலும் பள்ளிகளோடு தொடர்பு வைத்துக் கொள்ளுவாங்க. பாருங்க, சில பருவங்களை நாம் எல்லோருமே நேசிக்கிறோம், எல்லோரும் அந்த பருவத்தை நேசிப்போம். அதுல ஒரு பருவம் தான் குழந்தை பருவம். அந்த குழந்தை தவழுகிற அந்த காட்சி, அந்த குழந்தை பேசத்து பேசுகிற அந்த மழலை பேச்சு, அந்த குழந்தை வளரக்கூடிய அந்த ஆரம்ப கால பருவம் என்பது பெற்றோர்கள் மட்டுமல்ல எல்லா உறவினர்களும் நேசிக்கிற பருவம். அல்லாஹும் அந்த பருவத்தை நேசிக்கிறான். சிறார்களுடைய பருவங்களை அல்லாஹ்வும் நேசிக்கிறான். ஹதீஸ்ல இப்படி வார்த்தை இடம்பெறும், அந்த சிறுவர் பருவ வயது அடைகிற வரை செய்த தவறுகள் எல்லாம் மன்னிக்கிறான், அதற்கான தண்டனை மறுமையில் வழங்கப்படுவதில்லை. குழந்தை பருவத்தை அல்லாஹ் நேசிக்கிறான் என்பதற்காக தான் சில நபிமாவுடைய குழந்தை பருவத்தை குர்ஆன் படம் பிடிக்கிறது. ஹஸ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் கை குழந்தையாக இருந்தபோது என்ன நடந்தது அந்த காட்சி குர்ஆன் சொல்லுகிறது. ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய இளமை கால பருவம் எப்படி இருந்தது குர்ஆன் சொல்லுகிறது. ஹத் ஈசா அலைஹிஸ்ஸலாம், ஹத் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம், இது போன்ற நபிமாருடைய வரலாறு, ஹத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம், குர்ஆன் பேர் சொன்ன சில நபிமார்களுடைய இளமை பருவத்தை, குறிப்பாக அந்த சிறாருடைய பருவத்தை குர்ஆன் பேசுகிறது. ஏன் தெரியுமா? இந்த பருவம் வாழ்வின் மிக முக்கியமான பருவம், அல்லாஹ் நேசிக்கிற பருவம் கூட. ஒரு மனிதனுக்கு உலகத்துல சில அலங்காரங்கள் அல்லாஹ் கொடுக்கிறான். மனிதன் விரும்புகிற அலங்காரம் உண்டு, அதுல ஒன்றுதான் செல்வம். செல்வம் மனிதனுக்கான அலங்காரம், இதை மனிதன் நேசிக்கிறான். அதே போன்று மனிதன் தனக்கான சந்ததியும் நேசிக்கிறான். குழந்தை குழந்தை கிடைப்பது, செல்வங்கள் கிடைப்பது, இது உலகத்துடைய அலங்காரம். ஜீனத்துல் ஹயாத்தி துன்யா, உலக வாழ்வினுடைய அலங்காரம் என்பதாக அல்லாஹ் குர்ஆன் படம் பிடிக்கிறான். எனவே குழந்தை கிடைத்திருப்பது மிகப்பெரிய வரம், மிகப்பெரிய பாக்கியம். நபிமார்களுடைய பிரத்யேகமான சில துவாக்கள் இப்படி இருந்தது. உலக வாழ்க்கையில் எனக்கு சந்ததி வேண்டும், எனக்கு பிள்ளைகள் பிறக்கணும், அவர்கள் உன்னை வணங்கணும், இந்த உலகத்தில் உன்னை பற்றி பேசணும் சொல்லி நுபுவத்துடைய பொறுப்பு கொடுக்கப்பட்ட நபிமார்கள் கூட அல்லாஹ்ட்ட இப்படி பிரார்த்தனை செஞ்சாங்க, எனக்கு குழந்தையை கொடு. ஹஸ்ரத் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாமுடைய துவா குர்ஆன்ல இடம்பெறுதா இல்லையா? இன்னைக்கு எத்தனை தம்பதிகள் குழந்தைகள் இல்லாம தவிக்கிறாங்க. இந்த துவாவை கற்றுக் கொடுங்க. நபிமார்களுடைய துவாவில் அல்லாஹ் தஆலா நிறைய பிரகாசங்களை வச்சிருக்கிறான். ஹஸ்ரத் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட பிரார்த்தனை செஞ்சாங்க. மிக நீண்ட காலம் குழந்தை இல்லை. அல்லாஹ்ட்ட துவா செஞ்சாங்க, ரப்பி ஹபிலி மில்லதுன்க துர்ரியத்தன் தய்யிபா, யா அல்லாஹ் எனக்கு உன் புறத்திலிருந்து சங்கையான குழந்தையை கொடு, என்னுடைய பிரார்த்தனையை அங்கீகரிப்பவன், நீ செவிமடுப்பவன் என்பதாக ஹஸ்ரத் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் பிரார்த்தனை செஞ்சாங்க. இன்னைக்கு நிறைய பெற்றோர்களுக்கு அல்லாஹ் குழந்தைகளை கொடுத்திருக்கிறான். அவர்களுடைய வளர்ப்பு விகிதத்தில், அவர்களுடைய எதிர்கால விகிதத்தில் நாம் பொடுபோக்காக இருக்கிறோம். நம்ம எல்லாம் மறுமையில் விசாரிக்கப்படுவோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி ஒரு வாசகத்தை பயன்படுத்தினாங்க, மறுமையில எல்லோருமே விசாரிக்கப்படுவீங்க. அந்த விசாரணை உங்களோடு முடிந்துடும் நினைக்காதீங்க. உங்கள் அதிகாரத்துக்கு கீழ் அல்லாஹ் சிலரை வச்சிருப்பான். அந்த உங்களுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டவர்கள் குறித்து உங்களுக்கு விசாரிக்கப்படும். இவர்கள் விஷயத்தில் நீங்க என்ன செஞ்சீங்க, அவருடைய எதிர்காலத்தில் எதை கவனித்தீர்கள், அப்படி அவருடைய ஒழுக்கத்தில் என்ன கவனம் செலுத்துனீங்க. உங்களுடைய மனைவியை பற்றி கணவனோடு விசாரிக்கப்படும், பிள்ளைகளை பற்றி பெற்றோரோடு விசாரிக்கப்படும், வேலையாட்களை பற்றி முதலாளியிடம் விசாரிக்கப்படும். அவருடைய அதிகாரத்துக்கு கீழ் இருப்பவர்கள் குல்லுக்கும் ராயின், எல்லோரும் அல்லாஹ்வுடைய பிரஞ்சைகள் தான், எல்லோரும் அல்லாஹ்வுடைய அடிமைகள் தான். குல்லுக்கும் மஸ்ஊலுன், எல்லோரும் விசாரிக்கப்படக்கூடியவர்கள் தான். நாளை மறுமையில் எல்லோரும் விசாரணைக்கு நிற்போம். குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஇய்யத்தி, தனக்கு கீழ் இருப்பவர்களை குறித்து விசாரிக்கப்படுவீர்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைவுபடுத்தினாங்க. எனவேதான் நபிமார்கள் ரொம்ப அச்சம் கொண்டது அவருடைய சமூகத்தின் மீது மட்டுமல்ல, ஒரு பக்கம் தன் சமூகத்தின் மீது அதிக அக்கறை கொண்டாங்க. என் சமூகம் வழி தவறிடக்கூடாது, என் சமூகம் இறைவனுக்கு இணை கற்பிக்க கூடாது, என் சமூகம் அல்லாஹ்வை புறந்தள்ளிடக்கூடாது, ரொம்ப கவனம் எடுத்தாங்க. அதான் அதே கோணத்துல தன்னுடைய சந்ததிகள் விஷயத்திலும் கவனம் எடுத்தாங்க. தன் பிள்ளைகள் எப்படி வளருவாங்க, என்னுடைய இறப்புக்கு பிறகு என்னுடைய பிள்ளைகள் நிலை என்னாகும். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கவலைப்பட்டாங்க. ஹத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மில்லத் இப்ராஹிம் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அவருடைய வாழ்க்கை மார்க்கம் என்பதாக சொல்கிறான். உஸ்வத்துன் ஹசனா அல்லாஹ் குர்ஆன்ல ரெண்டு இடத்துல பயன்படுத்துறான். அழகான வாழ்க்கை நெறிமுறை கொண்டவர்கள் ஒன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதே வார்த்தை நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் பயன்படுத்துறான். அவருடைய வாழ்வில் அழகான முன் உதாரணங்கள் இருக்குது.
நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்வு இந்த சமூகத்திற்கான யதார்த்தமான நடைமுறைகள் அல்லாஹ் சொல்றான். ஆனா அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மகன் விஷயத்தில் இப்படி பயந்தாங்க. வஸ்ஸா பிஹா இப்ராஹீமு பனீஹி வ யாக்கூப், தன்னுடைய மகன்களுக்கு இப்படி வசியத்து செஞ்சாங்க. யாரை நீங்க வணங்க போறீங்க, உங்களுக்கு அல்லாஹ் இந்த மார்க்கத்தை தேர்ந்தெடுத்து கொடுத்திருக்கிறான், இதை பற்றி பிடித்துக்குங்க, முஸ்லிம் அல்லாத நிலையில மரணிக்கிறாதீங்கன்னு சொல்லி நபிமார்கள் தன் பிள்ளைகள் விஷயத்தில் அக்கறை கொண்டாங்க. இந்த காட்சியெல்லாம் நமக்கு எதை உணர்த்துதுன்னு சொன்னா, நம்முடைய பிள்ளைகள் மீது பெற்றோர்களாகி நாம் எல்லா நேரங்களும் கவனிப்போடு இருக்கணும். இந்த மார்க்கத்தில் அவர்கள் எப்படி பயணிக்கிறார்கள், அல்லாஹ் எப்படி உணர்ந்திருக்கிறார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீதான அந்த வாழ்க்கை நெறிமுறைகள் மீதான, பெருமானாருடைய சொல் மீதான, அவர்களுடைய வாழ்க்கை நெறிமுறைகள் மீதான பிரியங்கள் உள்ளத்தில் எப்படி இருக்குது. நபி பேர் கேட்டா சலவாத்து சொல்றாங்களா? நபியுடைய வாழ்க்கை மீது பிரியம் வைத்திருக்கிறாங்களா? நபியை ஹஜ்ஜில போய் பார்க்கணும், மதீனாவுல போய் ரவுலாவுல சந்திக்கணும்னு ஆசைப்படுறாங்களான்னு சொல்லி நீங்கள் பெற்ற பிள்ளைகளுடைய உளம் ரீதியான அதிர்வுகளை நீங்க பார்க்கணும். அவர்கள் எப்படி பயணிக்கிறார்கள், அல்லாஹ் எப்படி யோசிக்கிறாங்க, மௌத்தை எப்படி பார்க்கிறாங்க, விசாரணை நடக்கும் நம்புறாங்களான்னு சொல்லி மார்க்கத்துடைய புரிதல்களை நாம் விளங்குவதை விட நம்முடைய சந்ததிகளினுடைய உள்ளத்தில் திணிப்பதற்கு, உணர்த்துவதற்கு, அவர்களை மார்க்கத்தின் பக்கம் அழைப்பதற்கு இன்றைய கால சூழ்நிலையில் ஒவ்வொரு தனிநபரும் மீது கட்டாய கடமை. மிக குறிப்பாக பெற்றோர்கள் நாம் அதில் கவனம் அதிகம் எடுக்க வேண்டும். இன்னைக்கு நம்முடைய பிள்ளைகள்கிட்ட இந்த மார்க்கத்தை கொடுக்க தவறுனாலதான் இன்னைக்கு எல்லா பள்ளிகளிலுமே ரமலானோடு பள்ளிகள் காலியாயிருச்சு. நம்முடைய பெற்றோர்கள் நமக்கு மார்க்கத்தை கொடுத்திருந்தாங்கன்னா ரமலானுக்கு பிறகு நம் பள்ளியோட தொடர்பு வைத்திருப்போம். நாம் இன்று நம் பிள்ளைகளுக்கு மார்க்கத்தை கொடுக்க மறந்துட்டோம்னா அல்லாஹ் பாதுகாக்கணும், அவருடைய காலத்தில் ரமலானில் கூட பள்ளிக்கு வராம போகலாம். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தான் பள்ளிக்கூடங்களிலும் உலக கலாச்சாரங்கள் திணிக்கப்படுது. இன்னைக்கு பாவங்களுடைய பிறப்பிடம் என்பது இளமைகள் தான் தேர்வு செய்யப்படுது. இளம் ஆண்கள், இளம் பெண்கள், இவர்களை மையமா வைத்துதான் உலகத்தின் எல்லா ஆபாசங்களும் சந்தையில் விற்கப்படுது. உலகத்தின் எல்லா பாவங்களும் இவர்களை தொட்டு தான் ஆரம்பிக்கப்படுது. ஏன்னா இந்த பருவம் பாவத்தின் பக்கம் ஈர்ப்புடைய பருவம். எப்படி இந்த மார்க்கத்தின் பக்கம் ஈர்ப்புடைய பருவமோ, பாவங்களில் அதிகமாக ஈடுபடக்கூடியவர்கள் இந்த பிள்ளைகள் தான், சிறார்கள் தான். அருமையான வகைகளின் பக்கம் நான் அதிகம் கவனம் செலுத்த வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வாழ்நாளுடைய நேரங்கள்ல சிறார்களுக்கு நேரத்தை ஒதுக்குவாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படிப்பட்ட ஆளுமை படைத்த நபி, உலகத்திலே கடைசி நபி, முழு உலகத்துக்கான நபி.
எல்லா படைப்புகளுக்கான நபி. பெருமானாருக்கு இந்த சமூகம் மட்டும் பொறுப்பு இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு பிராணிகளுக்கும் அவங்க தான் நபி. ஏதாவது விலங்குக்கு பாதிப்புன்னு சொன்னா அவங்க தான் பேசணும். ஹதீஸ்ல நிறைய வருதா இல்லையா? நிறைய மிருகங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபைக்கு வந்து முறையிட்டு இருக்குது. யா ரசூலல்லாஹ், என்னுடைய எஜமானன் இப்படி நடக்கிறார், என்னோட அது என்ன கேளுங்கன்னு கேட்டிருக்குது. நிறைய பிராணிகள் பெருமானாரை பார்த்து நீங்க ரசூலுல்லாஹ்னு சாட்சி பகர்ந்திருக்குது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுக்கப்பட்ட பொறுப்பு என்பது மிகப்பெரிய பளு, மிகப்பெரிய அழுத்தத்துடைய பொறுப்பு. மலக்குகளுக்கும் அவங்க தான் நபி, மலைகளுக்கும் அவங்க தான் நபி, நீர்களுக்கும் அவங்க தான் நபி. ஒரு காலத்துல நபி என்பது குறிப்பிட்ட காலம், குறிப்பிட்ட சமூகம். நான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை அப்படி அல்ல. எல்லா படைப்புக்கான நபி. ஜின்களுக்கும் அவங்க தான் நபி. ஜின்கள் அவர்களிடத்துல வந்து இஸ்லாத்தை கற்றுட்டு போவாங்க. இப்படி பல அழுத்தங்கள் கொடுக்கப்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யோசித்து பாருங்க, அந்த வாழ்க்கை நடையில கூட சிறார்களை பார்த்தாங்கன்னா நேரத்தை கொடுப்பாங்க. ஏன் தெரியுமா? இந்த பிள்ளைகள் தான் நாளை இந்த இஸ்லாம், இந்த மார்க்கம், இந்த பள்ளியுடைய மினாராக்கள் யாருன்னா இந்த சிறார்கள் தான். இவர்களை பார்த்து அதிக நேரம் கொடுப்பாங்க. அந்த ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு பெருமானார் சந்திப்பதற்காண்டி வராங்க. ஆச்சரியம் என்னன்னு தெரியுமா? சையீதுல் கவுனைன், ஈர் உலகத்திற்கான அருட்கொடை, அவங்க ஈர் உலகத்திற்கான தலைவர். அவங்க இப்படி மண்டி போட்டு உக்காந்து இருக்கிறாங்க. ஹத்த ஹசன் ஹுசைன் மேல ஏறி உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஹத்து பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மண்டி போட்டு ஒரு பிராணியை போட்டு இப்படி படுத்திருக்கிறாங்க, அது மேல ஏறி உட்கார்ந்து இருக்கிறாங்க. அவர்களை பிடித்தவன் அப்படியே நகர்ந்து போகிறாங்க. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து சொல்றாங்க, நீங்க சவாரி செய்கிற சவாரி என்று மிகப்பெரிய சிறந்த சவாரிங்கிறாங்க. தன்னை ஒரு சவாரிங்கிறாங்க, தன்னை உங்களுக்கான ஒரு வாகனங்கிறாங்க. இந்த காட்சியை பார்த்து ஜாபிர் பிரமிச்சு போறாங்க. அட, உலகத்துக்கான நபி, ஆனா சிறார்களோடு எப்படி பயணிக்கிறாங்க? ஏன் தெரியுமா? இந்த சமூகம் உருவாக்கப்படுவது சிறுபிராயத்திலிருந்து தான். தெருக்களை நடந்து போனாங்கன்னா சின்ன சின்ன பிள்ளைங்க விளையாடுவதை பார்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிற்பாங்க. நிறைய வேலைகள் இருக்கும், ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோடு நிற்பாங்க. அவங்க என்ன விளையாடுறாங்களோ அந்த விளையாட்டை கூட விளையாண்டுருக்கிறாங்க. அபு நுமைங்கிற ஒரு சஹாபி, சின்ன பையன்தான், உட்காந்து கல்லை கொண்டு விளையாண்டு கொண்டு இருக்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்கத்துல வந்து உட்காந்துட்டு கூட சேர்ந்து பேசி அவங்கள்ட்ட விளையாடுறாங்க. சிறு சிறு பிராணிகளுடைய உணர்வுகளை மதித்தாங்க. சின்ன பிள்ளைங்களை பார்த்தாங்கன்னா அவங்க சலாம் சொல்வதற்கு முன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும்ங்குவாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிள்ளைகளுக்கு முந்தி கொண்டு சலாம்னு சொல்லுவாங்க. வரலாறு நிறைய பக்கங்கள் உண்டு. இந்த சிறார்களுக்கு நேரம் கொடுக்கப்படணும், இவர்கள் தான் இந்த மார்க்கத்தின் எதிர்காலம் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உணர்த்தினாங்க. ஒரு சந்தர்ப்பத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு முன்னாடி சில சின்ன சின்ன பிள்ளைங்க எல்லாம் விளையாண்டுகிட்டு இருக்கிறாங்க.
பொதுவா பள்ளியில பாங்கு சொல்லும் போது அதை ஒரு விதமான கேளிக்கை போன்று நகைச்சுவை போன்று அந்த சப்தத்தை அப்படியே அந்த பிள்ளைகள் எல்லாம் சொல்லிக்கிறாங்க. மோதினாராங்க அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பருங்கிறாரு. இந்த சின்ன சின்ன பிள்ளைங்கள்லாம் சேர்ந்துக்கிட்டு அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பருங்கிறாங்க. இந்த காட்சி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்துடுறாங்க. அடடா நபி பார்த்துட்டாங்கன்னு சொல்லி அங்க இருக்கிற சின்ன பிள்ளைங்கெல்லாம் ஓடி போயிட்டாங்க. நம்ம பாக்குறோமா இல்லையா, என்ன பிடிச்சி திட்டுவாங்களோ அடிப்பாங்களோ சொல்லி ஓடுறாங்க. அப்போ ஒரு சஹாபி மாட்டிக்கிட்டா, ஒரு சின்ன பிள்ளை மாட்டிக்கிட்டாங்க. எல்லா குழந்தைங்க சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் இவர் தான் அப்படி செஞ்சாரு, இவர் தான் அப்படி செஞ்சாரு காட்டி கொடுக்குறாங்க. அவர் பேர் அபு மஹதூரா. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை பக்கத்துல அழைச்சு நீ சொன்ன சப்தத்தை சொல்லுப்பாங்கிறான். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தக்பீர் சொல்லி கொடுக்குறாங்க. அந்த நபர் சஹாபி அப்படி தக்பீர் சொல்றார், சின்ன குழந்தை. அந்த நேரத்தில் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முடியை பிடித்தாங்க. அந்த சஹாபிக்கு எவ்வளவு பிரியம் வந்துருச்சுன்னா, சிறு பிராயத்துல பெருமானா நான் செஞ்ச அந்த சேட்டையை பார்த்து என்னை கண்டிக்கல, என்னோட அன்பா பழகுனாங்க. அவருடைய முபாரக்கான கரம் பட்ட அந்த இடத்த அவங்க மௌத்தார வரைக்கும் முடி வெட்டல. மற்ற பக்கங்கள் கூட ஒழுங்குபடுத்துவாங்க, ஆனா பெருமானுடைய முபாரக்கான கரம் எங்க போட்டுச்சோ அந்த இடத்த அப்படியே வளர்த்தி கொண்டே இருந்தாங்க. சுருட்டி அப்படியே தலைக்குள்ள வச்சுக்குவாங்க. அந்த சஹாபி தான் பிற்காலத்துல மிகப்பெரிய ஒரு ஜலீல் கதி சஹாபியா நம்மால் பார்க்க முடிந்தது. நான் சொல்ல வருவது, சிறார்கள் சொன்னா அந்த நேரத்துல அவங்க நேரத்தை கொடுத்தாங்க, அவர்களோடு சகஜமா பழகுனாங்க. இவர்கள் தான் பிற்காலத்துல பெரிய பெரிய இமாம்களாக உருவாகினாங்க. இன்னைக்கு நம்முடைய பிள்ளைகள்ல கல்லூரிகளுக்கும் பள்ளிகளுக்கும் அனுப்புவதற்கு ரொம்ப முற்படுறோம். பிள்ளைக்கு ஏழு மணிக்கு ஸ்கூலா, அவன் நாலு மணிக்கெல்லாம் எழுந்த தயார். ஆனா அந்த பிள்ளை ஃபஜ்ர் தொழுகாம தூங்குறானே, அந்த பிள்ளை இஷா தொழுகாம படுத்திருக்கிறானே, நான் நரகத்துக்கான நெருப்புக்கான இரையாக ஆக்கப்படுவானே, என்னுடைய முகத்துக்கு முன்னாடி அவன் துவா செய்வானா, இந்த உணர்வையே நமக்கு உருவாக மாட்டேங்குது. இந்த உணர்வில்லாத ஜடங்களாக நம்முடைய பிள்ளைகளை வளர்த்தோம்னு சொன்னா ரமலானுடைய காலங்களில் கூட பள்ளி விரிச்சு ஓடிடும். நாளை மறுமை நாம் எல்லாம் விசாரிக்கப்படுவோம். பாருங்க, நான் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய வாழ்க்கை வரலாறுகளை சில சிறார்களுடைய வரலாறை படிக்காம நம்மால் தெரிய முடியாது. பெருமானாருடைய காலத்திலிருந்து சின்ன சின்ன பிள்ளைகளுடைய சில வாழ்க்கை வரலாறு தான் பெருமானுடைய வரலாறு நமக்கு சொல்லித் தருது. ஹத் அலி ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தை ஏற்றுக்கும் போது சின்ன பையன்தான். மது மக்காவுடைய வாழ்க்கையில அவங்க திருமணம் கூட நடக்கல. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோடு பாறைகளுக்கு பின்னால் போய் தொழுகுவாங்க. அங்க இருக்கக்கூடிய அபூ தாலிப்லாம் பார்த்து ஆச்சரியப்படுவாங்க, இவங்களுடைய செய்கைகள் வித்தியாசமாக இருக்குது. அப்ப நபி தன்னை நபின்னு அறிமுகப்படுத்தாத காலம், நபி எதெல்லாம் செஞ்சாங்களோ அதெல்லாம் கூட செஞ்சு செஞ்சாங்க. சின்ன சின்ன பிள்ளைங்கள் தான். வரலாறு நிறைய பக்கங்கள் அப்படி உண்டு. ஹத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஹதீஸ்ல படிக்கிறோமா இல்லையா, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு பத்து வருடம் பணிவிடை செஞ்சாங்க. ஒரு வருடம் ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, பத்து வருஷம் பெருமானாரோடையே இருந்தாங்க. பெருமானார் உறங்கும் போது பக்கத்துல உறங்கிக்குவாங்க. நபி இரவுல ஏதாவது எழுந்தாங்கன்னா, அவங்க ஏதாவது இஸ்திஞ்சா போயிட்டு வந்தாங்கன்னா தண்ணி பிடிச்சு கொண்டு வந்து வைப்பாங்க, மிஸ்வாக் எடுத்து கொண்டு வந்து வைப்பாங்க. பத்து வருடம் பெருமானாருடைய ஒவ்வொரு அசைவுக்கு பின்னால் இருந்தது ஹத் அபூபக்கர் உமர் மட்டுமல்ல, சின்ன பிள்ளை அனஸ் இப்னு மாலிக் தான். ஹத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு கூட இருந்தாங்க. அது ஸைத் இப்னு சாபித்துங்கிற ஒரு சஹாபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வரும் பொழுது இந்த சஹாபியுடைய பேர் என்ன, வயசு என்ன தெரியுமா? பதினோரு வயசு தான்.
நம்முடைய பிள்ளைங்களுடைய பதினோரு வயது நம்ம எப்படி வச்சிருக்கிறோம்? ஆனா இவங்க பெருமானார் மதீனாவுக்கு வரும்போது இவங்களுடைய வயது பதினொன்னு தான், பதினோரு வயசு சஹாபி தான். அல்லாஹ் எவ்வளவு பெரிய சிறப்பு கொடுத்தான். குர்ஆனை இறங்கும் பொழுது அதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி காமிப்பாங்க. அதை எழுதக்கூடியது யாருன்னா ஸைத் இப்னு சாபித் தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காத்திபீன வஹி, இறங்குற வஹிய குர்ஆனுடைய வசனத்தை சில தோழர்களிடம் சொல்லுவாங்க, அதை எழுதி வைப்பாங்க. அந்த குர்ஆனுடைய வசனத்தை எழுதுகிற பொறுப்பை ஸைத் இப்னு சாபித் எனக்கு தான் கொடுத்தாங்க. ஒரு பதினோரு வருஷ சஹாபி, எத்தீமான குழந்தை, அநாத குழந்தை தான். பெருமானார் மதீனாவுக்கு வரும்போது பதினோரு வயசு தான். ஹத் அபூபக்கருடைய ஆட்சி காலத்துல நிறைய குர்ஆனை மனனம் செய்த ஹாஃபிகள் இறக்கக்கூடிய நேரம் போர்க்காலத்துல. எனவே இந்த குர்ஆன் பாதுகாக்கப்படணுமே, ஒரு ஏடா எழுதலாம்னு சொல்லி முடிவு செய்த போது ஹத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு யாரை தலைமை பொறுப்புல வைத்தாங்கன்னா இந்த ஸைத் இப்னு சாபித்துங்கிற சஹாபி தான். பெருமானாருடைய காலத்துல சின்ன பிள்ளையா இருந்த அந்த சஹாபி தான் ஹத் அபூபக்கருடைய காலத்துல ஒட்டுமொத்த குர்ஆனின் ஏட்டில் எழுதுகிற அதை சரிபார்த்து ஒரு கோர்வையா கொண்டு வருகிற பொறுப்பினுடைய தலைமையில வைத்தாங்க. இதெல்லாம் நமக்கு எதை உணர்த்துதுன்னா, இந்த சிறார்களை கொண்டுதான் இந்த மார்க்கம் ஒரு காலத்துல பாதுகாக்கப்பட்டது. ஆனா இந்த சிறார்கள் இன்றைய காலத்தில் எப்படிப்பட்ட நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க என்று நாம் எல்லாம் உணர கடமைப்பட்டிருக்கிறோம். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்க, பள்ளிவாசல்கள்ல சிறார்களுடைய சப்தத்தை நீங்க கேட்கலன்னா உங்கள் பிள்ளைகள் விளையாடுவது, உங்கள் பிள்ளைகள் கூச்சலிடுவது, இன்னைக்கு உங்கள் பிள்ளைகள் பள்ளிக்குள் ஓடுவது ஒடியாடுவது இதெல்லாம் நம்ம பார்ப்பதுக்கு அதட்டுவது போன்று தெரியும். ஆனா அவருடைய காலத்துல நம்ம பள்ளி கூட வந்திருக்க மாட்டோம். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்க, பள்ளிவாசல்களில் பிள்ளைகளுடைய சிறார்களுடைய சப்தத்தை நீங்க கேட்கலன்னா உங்க சமூகத்துடைய எதிர்காலத்தை தொலைச்சிட்டீங்கன்னு அர்த்தம். இந்த சமூகத்துடைய எதிர்காலம் தொலைக்கப்படுதுன்னு அர்த்தம். அவர்கள் பள்ளிக்கு வரவழைக்க வேண்டும், பள்ளிகளோடு அவர்களுடைய தொடர்பு ஏற்படுத்த வேண்டும் என்பதாக நமக்கெல்லாம் வற்புறுத்தப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு நிறைய பாவங்களுடைய பிறப்பிடமாக வாலிப பருவங்கள், சிறாருடைய பருவங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு தெரியுமா? நீங்க நினைக்கிறேன் உங்க பிள்ளைங்க சரியா படிக்கிறாங்க, காலேஜுக்கு போகிறாங்க, பள்ளிக்கூடத்துக்கு போகிறாங்க, வீட்டு வேலை செய்யறாங்கன்னு நினைக்கிறீங்க. ஆனா இன்னைக்கு நிறைய பிள்ளைகளுடைய உள்ளத்துல பாவங்கள் மீதான ஈர்ப்புகள் திணிக்கப்பட்டிருக்கு. அவர்களுடைய தனிமைகளின் மிகுதியில் பாவங்களை தான் கழியுது. இது உங்களுக்கு உணர்றீங்களோ இல்லையோ, அவர்களை நீங்க சக நண்பர்களோடு பாவிக்கிற வார்த்தைகளை கொண்டு செயல்களை கொண்டு நீங்க முடிவு செய்யணும், என் பிள்ளை எப்படி வளர்க்கப்படுறான்னு சொல்லி. நிறைய பாவங்களுக்கான அடிமைகள் வாலிப பருவங்களாக தேர்வு செய்யப்படுது. இந்த பருவங்களில் பாவங்கள் திணிக்கப்படுது. ஆனா இந்த பருவங்களில் பள்ளிகள் விட்டு தூரமாக்கப்படுறாங்க. ஒரு காலத்துல வாலிப பிள்ளைகள் பள்ளிவாசல் அழுதாங்க, தன்னுடைய தவறு கல்லாற்றம் அன்றாடனாங்க. இன்னைக்கு எந்த வாலிப பிள்ளை பள்ளிவாசலுக்கு வராங்க? எந்த பிள்ளைகளை குர்ஆனை சுமக்கக்கூடியவர்களாக உருவாக்கப்படுறாங்க? இந்த மார்க்கத்தின் மீது ஈர்க்கப்படக்கூடிய எந்த பிள்ளைகள் உருவாக்கப்படுறாங்க? நீங்க நினைக்கிறீங்க நான் முஸ்லீம், என்னுடைய மனைவி முஸ்லீம், வீட்டுல தொழுகிறோம், ஈது கூட்டிட்டு வரோம், ஜும்மா கூட்டிட்டு வரோம்னு சொல்லி உங்க பிள்ளைகளை தனிமையில உட்கார வச்சு அல்லாஹ் இருக்கானாப்பான்னு கேட்டாங்கன்னா சந்தேகப்படுவாங்க.
ஏன்னா அவங்களுடைய சூழ்நிலை அப்படிதான். பள்ளிக்கூடங்களிலுடைய பிரேயர்கள், அவர்கள் பயணிக்கக்கூடிய நண்பர்கள், அவர்கள் பார்க்கக்கூடிய காட்சிகள், இதெல்லாம் அல்லாஹ்வின் மீதான் அவநம்பிக்கை உருவாக்குது. அல்லாஹ் இல்லைன்னு சொன்னா ஓ இல்லையோ அப்படிங்கிற சிந்தனை பிள்ளைகளுக்கு உருவாக்கப்படுது. ஸ்கூல்ல ஸ்லோகங்களும் ஜபங்களும் சொல்லித்தரப்படுது. நீங்க அதை உணர மாட்டேங்கிறீங்க. எஜுகேஷன் கிடைச்சா போதும்னு நினைக்கிறீங்க. பாருங்க, அறிவு எங்கு வேண்டாலும் கிடைச்சிரும். ஆனால் திறமைகள், வெற்றிகள், நல்ல குணங்கள், நற்பாக்கிங்கிறது அல்லாஹ்வின் புறத்துல தான் கிடைக்கும். இந்த பிள்ளைகளுக்கு நீங்க கொடுக்க மறந்துட்டீங்கன்னா இவர்கள் மதுக்களுக்கும் போதை பொருட்களுக்கும் அடிமையாக்கப்பட்டு வாலிபத்தில் வயோதிகத்தை பார்த்துடுறாங்க. நிறைய தம்பதிகளுக்கு குழந்தை இன்மைக்கான காரணம் வாலிபத்துடைய பாவங்களும் ஒன்றுதான். நம்முடைய பெரியவர் அதை குறித்தெல்லாம் நீண்ட தலைப்புகள்ல பேசியிருக்கிறான். அப்படிப்பட்ட சமூகமாக நம்முடைய பிள்ளைகள் உருவாயிடக்கூடாது அப்படின்னு சொன்னா நாம் கவனம் எடுக்க வேண்டும். நம் பிள்ளைகள் மீது நாம் கவனம் எடுக்காவிட்டால் யாருங்க கவனம் எடுக்க போறா? உங்களால் முடியலையா வந்து மக்தப் மதரசால விட்டுடுங்க, பெண்களை நிஸ்வான்ல விட்டுடுங்க, அந்த உஸ்தாத்மார்களுடைய கண்ட்ரோல்ல கொடுங்க. அவர்கள் சில ஒழுக்கங்களை கற்றுத் தருவாங்க, அவர்கள் சில வாழ்வின் நெறிகள் கற்றுத் தருவாங்க. ஏதோ ஒரு வார்த்தை உங்கள் பிள்ளைகளுடைய உள்ளத்தை டச் பண்ணிடலாம், உங்களுடைய பிள்ளையுடைய உள்ளத்தை திசை மாத்திரலாம், அல்லாஹ் மீது பிரியத்தை கொடுத்துடலாம், ரசூலின் மீது பிரியத்தை கொடுத்துடலாம், குர்ஆன் மீது இஷ்க கொடுத்துடலாம். இந்த பிள்ளைகள் தான் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியவர்களாக மாறுவாங்க. இன்னைக்கு நிறைய பிள்ளைகள் மூளைச்சலவைகள் செய்யப்பட்டு உள்ளம் ரீதியாக சிந்தனை ரீதியாக முருத்தத்தாக மாறுறாங்க. இந்த மார்க்கத்தை விட்டு வெளியே போயிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு உணர்றீங்களா இல்லைன்னு தெரியாது. இந்த மார்க்கம் இல்லை, இந்த மார்க்கம் பொய்ன்னு சொன்னா ஆமன் ஏத்துக்கிற சுபாவத்தை இந்த பிள்ளைகள் உருவாக்கப்படுறாங்க. ஒரு காலம் இருந்துச்சு, பிள்ளைகளுடைய வார்த்தையை கொண்டு மாணவர் ஆசிரியர்களுக்கெல்லாம் நேர்வழியை காட்டணும். வரலாற்றில் இப்படி சம்பவம் எல்லாம் உண்டு. பக்கத்து நாட்டுல கூட ஒரு சம்பவத்தை நான் நினைவுபடுத்தியிருக்கிறேன். அந்த ஆசிரியர் எல்லா மாணவர்கிட்ட கேட்கிறாரு, உங்களுடைய ஆம்பிஷன் என்னப்பா, உங்களுடைய எதிர்கால திட்டம் என்னன்னு கேட்கிறாங்க. ஒவ்வொரு பிள்ளைகளும் தன்னுடைய எதிர்பார்ப்பை சொல்றாங்க. சார் நான் டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், வக்கீல் ஆகணும். ஒவ்வொருத்தரும் தன்னுடைய அச்சீவ்மெண்ட்டை சொல்றாங்க. அப்போ ஒரு குழந்தை இடத்து இப்படி பதில் சொல்கிறது, டீச்சர் என்னுடைய ஆசை என்னன்னு தெரியுமா, நான் சஹாபி ஆகணும்னு ஆசைப்படுறேன்டாங்க. டீச்சருக்கு இது புரியல, என்ன இந்த சஹாபிங்கிற ஒரு டிகிரியே இல்லையே, வினோதமான வார்த்தையா இருக்கு, அப்படின்னு என்னப்பான்னு கேட்கிறாங்க. இப்ப அந்த குழந்தை சொல்றது அப்படின்னா என்னன்னு எனக்கும் தெரியாது, ஆனா எங்க வீட்டுல எங்க அம்மா சஹாபியை பத்தி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, அதனால என்ன அது பிரியம் வந்துருச்சு, நான் சஹாபி ஆகணும்னு ஆசைப்படுறேன்டாங்க. இப்ப இந்த டீச்சர் நேரா அந்த டீ பெற்றோருக்கு ஃபோன் அடிச்சிடுறாங்க. ஃபோன் அடிச்சு கேட்குறாங்க, நான் ஸ்கூல்ல கிளாஸ்ல ஒவ்வொருத்தர் மாணவர்கிட்ட கேட்டேன், ஆனா உங்க பிள்ளை சஹாபி ஆகணும்னு ஆசைப்படுறாருங்கிறாங்கன்னா அது என்ன டிகிரிமான்னு கேட்குறாங்க. இப்ப அந்த அம்மா உணர்ந்துக்கிட்டாங்க, இதை ஃபோன்ல விளக்க முடியாதுன்னு சொல்லி, நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா எங்க வீட்டுக்கு ஒரு நாளைக்கு வாங்கலேன்னு சொல்லி டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி அந்த டீச்சரை வீட்டுக்கு அழைக்கிறாங்க. அந்த பெண்மணி ஒரு நல்ல சீதேவி, டீச்சர் வரக்கூடிய அந்த நேரத்துல இந்த சிறந்த ஒரு இஸ்திக்பால் வரவேற்கிறாங்க, விருந்தோம்பல் செய்யறாங்க, உணவுக்கான ஏற்பாடுகள்லாம் செய்யறாங்க. ஆறு அமர உட்கார வச்ச பிறகு சஹாபினா யாரு அப்படிங்கிற பெருமானாருடைய தோழரை குறித்த வரலாறை சொல்றாங்க.
பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்களுக்கும் சஹாபின்னு அர்த்தம். சஹாபினா இவங்கன்னு சொல்லி விளக்கம் கொடுக்குறாங்க. அப்ப அந்த டீச்சரை உணர்றாங்க, இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான வரலாறு படைத்ததா இந்த இஸ்லாம் சொல்லி அந்த சஹாபி மீது ஈர்ப்பு வந்து ஒரு நேரத்தில் இந்த டீச்சர் இஸ்லாத்துக்கு வந்துடுறாங்க. யோசித்து பாருங்க, ஒரு குழந்தையுடைய யதார்த்தமான வார்த்தை உதி உதிரல் ஒரு டீச்சருக்கு ஹிதாயத்தை கொடுக்குதுன்னு சொன்னா, இங்க நம்முடைய பிள்ளைகள் முர்த்ததாக்கப்படக்கூடிய சூழ்நிலை தள்ளப்படுறாங்க, நம்ம கவலை இல்லாமல் இருக்கிறோம். இது அல்லாஹ் குறித்த நாளை மறுமையில் விசாரிக்கப்பட மாட்டோம்னா உங்களுடைய பிள்ளைகள் விஷயத்தை நீங்க எப்படி நடந்தீங்கன்னு ஒவ்வொருத்தரும் கேள்வி கேட்கப்படும். ஒவ்வொரு சஹாபியும் தன் பிள்ளைகளை மார்க்கத்துக்கான அர்ப்பணிச்சுட்டு வந்திருக்கிறாங்க. ஆனா நம்முடைய நிலை என்ன, நம்ம மறுமையில் என்ன நிலையில் அல்லாஹ் பார்க்க போகிறோன்னு சொல்லி அச்சப்படக்கூடிய சந்தர்ப்பத்தில் நாம் எல்லாம் இருக்கிறோம். உலகம் முழுவதும் இன்னைக்கு பாவங்களா நிரப்பப்படுது. பிள்ளைகள், சிறார்கள், வாலிபர்கள் மூளைச்சலவைகள் செய்யப்படுறாங்க. இந்த மார்க்கத்தை விட்டு எவ்வளோ தூரப்படுத்தப்படணுமோ முதியவர்களை விட வாலிபர்கள் தூரமாக்கப்படுறாங்க. ஒரு பக்கம் நம் பிள்ளைகள் சினிமா ஸ்டாருக்கு பின்னாடி போயிட்டாங்க, ஒரு பக்கம் நம்முடைய பிள்ளைகள் போதைகளுக்கு பின்னாடி போயிட்டாங்க, ஒரு பக்கம் நம்முடைய பிள்ளைகள் துனியாவுக்கு பின்னாடி போயிட்டாங்க. இந்த மார்க்கத்தை பேசுவதற்கு, இந்த மார்க்கத்தை எடுத்துரைப்பதற்கு, அல்லாஹ் ரசூலை புரிவதற்கு சந்ததிகள் குறைக்கப்பட்டு கொண்டே வராங்க. ஒன்று விளங்கிக்கிங்க, உலகத்துல சில விஷயங்கள் தான் அல்லாஹ் நீங்க இறந்த பிறகு உங்களுக்கு பயன் தரதா வைப்பான். சில விஷயங்கள் தான் உலகத்தில் நீங்க மூத்தான பிறகும் உங்களுக்கு அது கபூல் நன்மை வந்து கொண்டே இருக்கும். அதுல ஒன்று என்ன தெரியுமா? வலதுன் சாலிஹுன் யதுஉ லஹ். நல்ல குழந்தைய உலகத்துல விட்டுட்டு போயிட்டீங்கன்னா அந்த குழந்தை உங்களுக்காண்டு அல்லாட்ட துவா செய்வாங்க. யா அல்லாஹ், என்னுடைய தந்தையை மன்னித்திரு, என் தாயுடைய கபரை விசாலப்படுத்து, நாளை மறுமையில் அவளை பிடிச்சிடாத, நரகத்துல போட்டுடாதன்னு சொல்லி உங்கள் பிள்ளைகள் அல்லாட்ட துவா செய்வாங்க. அந்த குழந்தைகளாக நீங்க விட்டுட்டு போனீங்கன்னா, நீங்க உலகத்தை விட்டுட்டு போனீங்கன்னா, உங்க ஜனாசா தூக்குவதற்கு முன்னாடி நீங்க எவ்வளவு சொத்து வச்சுட்டு போனீங்க, அது எப்படி பிரிக்கணும்னு யோசிப்பாங்க. இதுதான் உலகத்துடைய யதார்த்தம். அருமையானவர்களே, நான் சொல்ல வருவது இதுதான். ரமலானுடைய எல்லா காலங்களும் ரமலான் அல்லாத காலம் ரமலானை கூட ஆக்கப்படணும்னு சொன்னா நம்முடைய பிள்ளைகளுடைய ஈமானுடைய விஷயத்தில் அதிகம் கவனம் செலுத்தப்பட வேண்டும். அதற்கான ஒரு முகாந்திரங்கள் தான் எல்லா பள்ளிவாசல்களும் மக்தப் மதரசாக்கள் இருக்கிறது. பெண் பிள்ளைகளுக்கு நிஸ்வான் பாடங்கள் சொல்லித்தரப்படுது. உலகத்துக்கான நிறைய நேரங்களை கொடுக்குறீங்க. ஷைத்தான் விடமாட்டான், இதெல்லாம் வேணாப்பா அப்படிங்கிற சிந்தனை உருவாக்குவான். அதை தாண்டி உங்கள் பிள்ளையை கரம் பிடித்து வந்து பள்ளிவாசலை விட்டுட்டு போங்க, மதரசாலை விட்டுட்டு போங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தன்னுடைய கிருபையால் நாளைக்கு அந்த பிள்ளைகள் உங்களுடைய கரத்தை பிடித்து கொண்டு உங்களை சொர்க்கத்துக்கு கூட்டி போறவர்களாக உருவாயிருவாங்க. அப்படிப்பட்ட சந்ததிகளாக.